முடிஞ்சில்ல.
இருக்கு முக்கியமான விஷயம்.
ஆ, இங்க ஒன்று இருக்குது கண்ணு.
ஆ இருக்குது இருக்குது
ஆனா பதினாறாயிரத்தி அறுநூத்தி எட்டு தேவிமார்கள் எனக்கு
சுவாமி. ஆ
ஆமா உண்மை
இருக்கிறது ஒரு பூவு. இதை கொண்டு போய் நான் யாருக்கிட்ட கொடுக்க? நீயே கொண்டு போ.
தாத்தா, நானா திருமணமாகாதவன், நான் இதை வைத்து என்ன செய்வது? நான் உங்களுக்காக அரும்பாடுபட்டு பறித்து வந்தேன் அல்லவா?
சரி, ஆனால் எத்தனை தேவிமார்களுக்கு இருப்பது ஒரு மலர் தானே, யாருக்கு வைப்பதுன்னு எனக்கு மிகவும் குழப்பமாக இருக்கிறது.
ஆஹா தாத்தா, இத்தனை தேவிமார்கள் இருந்தாலும் உங்களுக்கு பட்டத்து அரசிகள் என்று எட்டு பேர்.
ஆ, எட்டு பேர்.
அந்த எட்டு பேர்ல யாராவது ஒருத்தர்.
எட்டு பேர்ல யாரு?
ஆ ஆ
ஏய், ஏழு அழகு படித்தவள் சத்தியபாமா.
ஆ
அவளே அழகில் சிறந்தவள். அவள் தலையில் வைத்து அழகு பார்க்க வேண்டுமடா. நாரதா, நல்ல ஒரு காரியம் செய்தாய்.
தாத்தா ஆ
சத்தியபாமா தலையில இப்பவே இந்த மலரை சூட்டி இன்னைக்கு பாரு என்ன நடக்குதுன்னு.
ஆ தாத்தா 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 ஒரே நிமிஷம், இங்க அந்த பூ கொடுங்க.
இதோ வருகிறேன். ஏ ஆஹா,
ஒரு நிமிஷம் பார்த்துட்டு தந்தேன் தாத்தா, பார்த்துட்டு மறுநிமிடமே தங்களிடத்தில் கொடுத்து விடுகிறேன். உனக்கு பூ இல்ல ஒண்ணும் இல்ல, நீ கிளம்பு.
ஏன் நாரதா வாங்க.
தாத்தா, ஏன் தாத்தா, பாட்டிக்கு சத்தியபாமா பாட்டிக்கு ஏழு அழகு இருக்கு.
ஏழு அழகு. சரி, ம்,
அவ்வளவு அழகு இருக்கும் பொழுது இந்த அழகையும் கொண்டு போய் எட்டாவது அழகா வைத்தா நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா இருக்குமா? இருக்கா? இருக்காதா?
இருக்காது தாத்தா.
ஆ,
இதனுடைய அழகு தனித்துவமாக தெரிய வேண்டும் அல்லவா?
ஆனா அழகோடு அழகு சேர்ந்தாலும் இந்த அழகுக்கு மதிப்பு இல்லை.
மதிப்பில்லை இல்ல.
அதனாலே
அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, நம்ம சின்ன பாட்டி இருக்காங்கல்ல, செல்ல பாட்டி, ருக்குமணி பாட்டி, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஏதாவது பண்ணுவீங்களா?
ஆ ஆமா, ஆ ம், எப்படி இவன் தும்மல்? இங்க வா. என்ன தும்மறிய, என்ன சமாச்சாரம்? எப்படி உன் தும்மல் எப்படி?
சாமி, என் தும்முலுங்களா?
ஆ, கிடைக்கணுமே, கொடுத்து வச்சிருக்கணும்.
நான் படுத்து கொடுத்து வச்சிருக்கேன் சாமி.
உன் தும்மல் கிடைக்க நான் கொடுத்து வைக்க வேண்டுமா?
இல்ல சாமி, சாமி நான் படுத்துக்கிட்டு தும்முனா பக்கத்து வீட்டுக்காரன் காலி, நான் நின்னுக்கிட்டு தும்முனா எதிர்த்தாங்கப்பட நிக்கிறவன் காலி.
எப்படி அதன் தன்மை என்ன விளக்கு?
இதுல எந்த விதம் ஆகும் தெரியல. வெடிகாலாய் போச்சுங்க. என் தும்மல் எனக்கு நல்லதுதான் நடக்கு நடக்குது, எப்படி ஆகுதோ தெரியல சார்.
ஆனா நாரதா, நீ சொல்வதும் சரியான யோசனை.
தாத்தா, ஆமா, ஆ உண்மைதான்.
ருக்மணி என் மனதை கொள்ளை கொண்டவள். அவளிடத்திலே சென்று வைத்தா இன்னைக்கு சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ நீங்க சந்தோஷமா இருக்கலாம். ஆ சொல்லுங்க தாத்தா.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். நீயே கல்யாணம் ஆகாத பிரம்மச்சாரி, எப்படி உனக்கு கல்யாணம் பண்ண எனக்கு தெரியாத சமாச்சாரம் பண்ண உனக்கு எப்படி தெரியுது?
ஆமா. நாராயணா நாராயணா.
எது எடுத்தாலும் மறுபடியும் நாராயணுக்கே நாராயணா. சரி, கொடு கொடு.
தாத்தா, சின்ன பாட்டி ருக்குமணிகிட்ட கொடுத்து ஆ ஆ ஆ
புறப்படுகிறேன். புறப்பட்டு சென்று, இதோ ருக்மணி, உன் நம்முடைய பேரன் யார் நாரதன் கொண்டு வந்து இந்த மலரை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி உனக்கு மதிப்பு தேடி தர்றேன்.
ஆ ஆ தாத்தா, என்ன தாத்தா நீங்க இன்னமும் விஷயம் புரியாமலே இருக்கிறீங்களே. அதாவது இந்த பூவை நான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொன்னா அது நல்லா இருக்காது.
ஆ ஆ எனக்கு மதிப்பு இருக்காதா?
காகித பூவும் கனகாமர பூவும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்களாம்,
ஆ கணக்கு ஒண்ணு. ஆமா, இதுலயும் வாசம் இருக்காது, கனகாமரத்துலயும் வாசம் இருக்காது, ஆ
வாசம் இருக்காது. அப்படி ஒரு கணவன் மிகவும் சிரமப்பட்டு தன் தேவிக்காக ஆசையாக ஒரு காகித பூவை வாங்கி கொண்டு போய் கொடுத்தானா அந்த தேவி மற்றற்ற மகிழ்ச்சி அடைவா.
ஆ
இது உண்மைதானே?
ஓஹோ, உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது இப்படியாகப்பட்ட ஒரு அதிசய மலரை நாரதன் பறித்து கொண்டு வந்தான், உன்னிடத்தில் கொடுக்க சொன்னான்னு கொடுத்தீங்கன்னா அந்த பேரும் புகழும் இந்த நாரதனுக்கு தான் வரும் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ
அதனால நீங்க என்ன பண்றீங்க, இந்த மலரை நானே உனக்காக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தேவலோகத்திற்கு போய் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி மட்டும் பாருங்களே.
தெய்வம் அப்படின்னு சொல்லணுமா?
அடாடாடாடா,
நாராயண நாராயண
நோம்பிதான் நம்ம வீட்டுல சாமி.
ஏய், எனக்கு சந்தேகமா இருக்குதுடா.
சந்தோஷங்க. ஏ சாமி,
நாரதன் உண்மையிலுமே ஏதாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிட்டானா இல்ல என்ன சமாச்சாரம்?
சாமி அவரு முற்றும் துறந்து முடிவர் அல்லவா சாமி?
பின்ன எப்படி இந்த விஷயமெல்லாம் இவனுக்கு தெரியுது?
நாராயணா நாராயணா அனைத்தும்.
ஏய் நாரதா, வாழ்க்கையிலேயே எனக்கு நல்லதை செஞ்சிருக்கிற அப்படின்னா அது இன்றைக்குத்தான் இந்த மலரால் தான்.
ஆ ஆ நாராயணா
இது ஒண்ணுதான்.
நாரதா,
ஆ
தாத்தா ஆ ஆ
இந்த மலரோடு புறப்படுகிறேன், ருக்மணியை தேடிச் செல்கிறேன். அவளிடத்தில் இந்த மலர் அவளுடைய தலையில் வைத்து
ஆ
வைத்து ஆ
அழகு பார்த்து இன்றைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்க போகிறேன்.
கொண்டாடுங்கள்
ஓ
போய் வருகிறேன், புறப்படு.
தாத்தா, சென்று வாருங்கள், போயிட்டு
ஆ
ஏய்
வருகிறேன்.
ஏய்.
ருக்மணி தன்னை தேடி.
ஆஹா கண்ணே.